நானும் இந்த தமிழ்ச்சங்கத்தை ஒரு நாற்பது ஆண்டுகளாக பார்த்துட்டு வரேன். தம்பி கோபி ஏகாம்பரத்தை அடிச்சான், அவனா இந்த பூனைக்கு மணி கட்டணும். ஒரு மிகப்பெரிய வல்லமை படைத்த சங்கமாக இருந்த தமிழ்ச்சங்கம் வந்து இன்னைக்கு ஒரு சரியான ஒரு தரம் தாழ்ந்த இதை நோக்கி பயணிக்குதா அப்படின்றத பல பேருடைய கேள்வியா இருக்கு. எல்லாருமே தமிழர்கள்னு சொல்லிட்ட போது ஒற்றுமையா வந்து வியாபாரிகள்லாம் உள்ள வந்து இதை கெடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. எப்படியோ இயங்கி இருக்க வேண்டிய தமிழ்ச்சங்கம் இன்னைக்கு ஒண்ணும் இல்லாம ஆனதுக்கு யார் காரணம்? வணக்கம், நான் கணேசன் பேசுகிறேன். ரொம்ப நாளாக காணொலி போடலை, ஏன்னா முக்கியமான வேலையில் இருந்தேன், அதனால் போட முடியாமல் போயிடுச்சு. இப்போது நான் போட வேண்டிய கட்டாயம் இருக்குது. என்ன கட்டாயம் இருக்குன்னா, கர்நாடக மாநிலத்தில் ரொம்ப பெருசாக இயங்கிட்டு வந்தது தான் நம்ம தமிழர்களுக்கான அடையாளமாக இருந்த பெங்களூர் தமிழ்ச்சங்கம். இப்போ இந்த பெங்களூர் தமிழ்ச்சங்கத்தில் நான் இதுக்கு முன்னால் ரெண்டு மூணு காணொலி போட்டிருந்தேன். அதாவது தம்பி கோபி ஏகாம்பரம் விட்டாரோ, அதுக்கப்புறம் இன்னும் சில நிகழ்வுகள்லாம் நடந்தது. அப்புறமா தலைமை ஆசிரியர் காமராஜ் பள்ளிக்கூடம் தலைமை ஆசிரியர் நம்ம ஸ்ரீனிவாசனை வந்து டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்கன்ற செய்தியெல்லாம் வந்தது. நான் இதை பொறுமையாக பார்த்துட்டே இருந்தேன். இப்போ தான் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து நம்முடைய முகநூல் வழியாகவும் வாட்ஸ்அப் மூலியமாகவும் பல செய்திகளை வந்து தராங்க. இதில் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இத்தனை ஆண்டு காலம், அதாவது பல ஆண்டு காலம் ஒரு மிகப்பெரிய வல்லமை படைத்த சங்கமாக இருந்த தமிழ்ச்சங்கம் வந்து இன்னைக்கு ஒரு சரியான ஒரு தரம் தாழ்ந்த இதை நோக்கி பயணிக்குதா அப்படின்றத பல பேருடைய கேள்வியா இருக்கு. ஆனால் தமிழ்ச்சங்கன்றது வந்து தன்னிகரில்லா ஒரு இது, அதை உருவாக்கணும்னு வந்து எழுதுறது அது மிகப்பெரிய ஒரு இதுவாக தான் நமக்கு நமக்கான அடையாளமாகவும் நம்முடைய மொழி, நம்முடைய கலாச்சாரம், நம்முடைய பண்பாடு இதெல்லாம் மீட்டெடுக்கிறதுக்காகவும் நம்முடைய ஒற்றுமைக்காகவும் தான் உருவாக்குனாங்க. ஆனால் அப்படிப்பட்ட தமிழ்ச்சங்கம் வந்து இப்போ கடந்த காலத்தில் வந்து அப்படி பயணிக்கிறதா அப்படின்னா கிடையாது. மிகப்பெரிய ஒரு நிலைக்கு, அதாவது ஒரு மட்டமான நிலையில போயிட்டு இருக்குன்றது பல பேருடைய அறிஞர்கள், புலவர்கள், தமிழ் ஆர்வலர்களுடைய கவலையா இருக்கு. இந்த கவலையை வந்து என்னுடைய சார்பிலையும் நான் பதிவு பண்ண விருப்பப்படுறேன். ஏன்னா நானும் இந்த தமிழ்ச்சங்கத்தை ஒரு நாற்பது ஆண்டுகளாக பார்த்துட்டு வரேன். நானும் வந்து வாழ்நாள் உறுப்பினர். அது மட்டும் இல்லாமல் திரைப்படத்துறையில் இருக்கிறேன், உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் இந்த தமிழ்ச்சங்கத்தில் வந்து இன்னைக்கு தாமோதரன் ஐயா தான் தலைமையில் இருக்கிறாரு. ஆனால் அந்த தாமோதரன் ஐயா வந்து தமிழ்ச்சங்கம் தேர்தல் நடத்தி வெற்றி பெற்றவர். வெற்றி பெற்றவர் வந்து தமிழர்களுக்கான நலன் கருதி அவர் வேலை செய்கிறாரானா ஒரு கேள்விக்குறியாக தான் இப்போ இருக்கு. ஏன்னா அவரை பற்றி எனக்கு நல்லா தெரியும். நான் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டுலேருந்து இந்த தொடர்புல வந்து நெருக்கமான ஈழ இனப்படுகொலைக்கு நடந்த சமயத்தில் அதை நிப்பாட்டணுன்றதுக்காக பல வேலைகளை செய்து முன்னெடுத்துட்டு அவங்க கூட போய் பேசும் போதெல்லாம் பார்த்தேன். ஆனால் படிப்படியாக பார்த்தீங்கன்னா வீழ்ச்சியை நோக்கி தான் போயிருக்கு, வீழ்ச்சியை நோக்கி போயிருக்கு. அதுக்கு காரணம் வந்து தமிழ்ச்சங்க தலைவர் தாமோதரன் மட்டுமா அவர் கூட இருக்கிற சில பேரா அப்படின்றத பல வழியில வந்து எல்லாருமே பேசியிருக்கிறாங்க. நானும் என்னுடைய கருத்தை பதிவு செய்ய விருப்பப்படுறேன். தமிழ்ச்சங்கம் வந்து ராமசுப்பிரமணியன் வர்றதுக்கு முன்னால இருந்த தமிழ்ச்சங்கம் வேற, ராமசுப்பிரமணியம்ன்ற நண்பர் தோழர் வந்ததுக்கு அப்புறம் அந்த தமிழ்ச்சங்கம் வேற. அதுக்கு பிறகு பெரியார் திராவிட கழகத்தை சேர்ந்த நம்முடைய தோழர்கள்னு சொல்லுவாங்க, தம்பிங்க ரெண்டு பேரும் அதுக்குள்ள இருக்கிறாங்க. எல்லாரும் என்ன எதிர்பார்த்தாங்கன்னா, இவங்க பெரியாருடைய இதுல வந்தவங்கெல்லாம் பெரிய புரட்சியை செய்வாங்களோ, ஏதாவது புரட்சி நடக்கும் அப்படின்னு வந்து ஏதோ ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவாங்களோ, அதுல வந்து தமிழர்களுக்கு வேற விதமான நன்மைகளையும் தமிழருடைய ஒற்றுமைக்கு ஏதாவது வலு சேர்க்கும் அப்படின்னு நினைச்சு எதிர்பார்ப்போட சில பேர் வாக்கெல்லாம் அளிச்சுக்கிறாங்க. இதுல மகிழ்நன் அவர்கள் பாவலர் வந்து இதை பத்தி நான் அவர்கிட்ட பேசும்போது கூட தெளிவா சொன்னாரு. பெரியார் திராவிட கழகத்தை சேர்ந்த தம்பிகளும் தோழர்களும் கூட உள்ள போகும்போது கூட அவங்க வந்து இவங்க தனித்தனியா தான் போய் கடைசியில வந்து தாமோதரன் கூட இணைஞ்சிருக்கிறாங்க. தாமோதரனுக்கும் அவங்களுக்கும் பல காலமா வந்து ஒட்டவே ஒட்டாது. ஏன்னா தாமோதரன் ஐயா வந்து ஒரு ஜாதியை நோக்கி பயணிக்கிறவங்க, அப்படி பயணிச்சாங்கன்னு பல பேர் குற்றச்சாட்டுகளை வச்சுக்கிறாங்க நேரடியா. ஆனால் அது எனக்கு அவ்வளோவா தெரியாது. ஆனால் நாம வந்து தமிழனா தான் நம்ம பார்க்குறோம், தமிழராக தான் நம்ம வந்து இயங்குறோம். இந்த மாதிரி சமயத்தில் சரவணன்ற ஒரு தம்பிக்கிட்ட நான் பேசினேன். கோபி ஏகாம்பரம் தாக்கும் போது அவர் தான் வந்து பவுரிங் ஹாஸ்பிட்டலுக்கு போய் அவருக்கு வந்து தமிழிடையான் கூட நின்று அவருக்கான சில வேலைகள்லாம் செய்ததா அவர்கிட்ட நான் பேசினேன். இதை பற்றி கேட்டேன். ஏன்னா அந்த தம்பி ரொம்ப அமைதியாக இருப்பார், மௌனமாக இருப்பார், அதாவது வாய் பேச தெரியாத ஒரு புள்ள மாதிரி தான் இருப்பார். சரவணன் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்போ. ஆனால் இப்போ பிடிக்காது. ஏன் பிடிக்காதுன்னா, ஏன்னா அவருடைய செயல்பாடுகள்லாம் அமைதியாக அடக்கமாக கை கட்டிட்டு இருப்பார். ஒரு பணிவு ஒரு அடக்கம் தெரிஞ்சது. ஆனால் அவரே என்னை பற்றி வந்து அவருக்கு நான் வந்து ஒரு அறிவுரை சொல்லும் போது, கருத்துக்களை சொல்லும் போது அவரே எடுத்துன்னு போய் பழனி கிட்ட சொல்லி, பழனி ஒரு முறை என்ன நீங்கள் இப்படி பேசுறீங்க அப்படி பேசினாரு. நான் அதுக்கு ஒரு தெளிவான பதிலை கொடுத்துட்டேன். ஏன்னா இங்கே யாருடைய மிரட்டலுக்கும் நம்ம பயப்படுறவங்க கிடையாது. பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்களும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, நானும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நம்மெல்லாம் வந்து ஒரு இலக்கை நோக்கி பயணிக்கணுன்றது தான் நம்முடைய வேண்டுகோள். இந்த தமிழ்ச்சங்கத்தை வந்து காப்பாற்றணும், இதுக்கு ஒரு சரியான நிலைப்பாடு எடுக்கணும், ஒரு ஒற்றுமையை வளர்க்கணும். எப்படியோ இயங்கியிருக்க வேண்டிய தமிழ்ச்சங்கம் இன்னைக்கு ஒன்றும் இல்லாம யார் காரணன்றதை, முழு பொறுப்பு யார் எடுத்துக்கணுன்றத மக்களாகிய தெரியும், வாழ்நாள் உறுப்பினர்கள் அனைவருக்கும் தெரியும். ஆனால் ஏன் தாமோதரன் ஐயா வந்து இதை வந்து அப்படியே ஒரு சர்வாதிகாரி ஆட்சி மாதிரி அப்படியே கெட்டியா பிடிச்சிட்டு உக்காந்துட்டு இருக்கிறாருன்றது விளங்கலை. ஆனால் ஒன்று மட்டும் விளங்குது. நான் அவர்கிட்ட ஐயா கிட்ட வந்து ரெண்டு முறை கேட்டேன், ஐயா உங்கள் அணியில் வரேன், நான் பணி செய்கிறேன் அப்படின்னும் போது உங்கள் அணியில் என்னை இணைச்சிக்கோங்க, இசி மெம்பராக இணைச்சிக்கோங்கன்னு அவர் இணைச்சிக்கல. எனக்கு இந்த பதவி உள்ளே வரணும் அதெல்லாம் கிடையாது. நானே தவறு செய்தால் கூட, சின்ன குழந்தையா இருந்தால் கூட காலில் வந்து மன்னிப்பு கேட்டு தப்பாயிடுச்சுன்னு அதுதான் என்னுடைய பண்பாடு, நான் கற்றுக்கணுன்றது. ஆனால் முரண்டு பிடிச்சிட்டு தமிழ்ச்சங்கமே தன்னுடையது, தமிழ்ச்சங்கமே என்னுடையது அப்படின்னு செயல்பாடுகள் வந்து இப்போ இந்த இப்போ ஆட்சி படத்தில் இருக்கிறவங்க செய்கிறத வந்து பார்க்கறதுக்கு தாங்கலை. ஏன்னா இப்போ எல்லாருமே எதிர்ப்பு குரல் கொடுத்துக்கிறாங்க. அதுல இருக்கிற உணர்வுள்ள பண்புள்ள தமிழர்கள் எல்லாருமே ஆட்சி படத்தில் இருக்கிறவங்க எல்லாமே குரல் கொடுத்துக்கூட ஒருத்தருமே அதுக்கு வந்து செவி சாய்க்கிற மாதிரி இல்லை, அவங்க கருத்துக்களை கேட்கிற மாதிரி இல்லை, உள்வாங்கிற மாதிரி இல்லை. என்ன காரணம்? ஏன் உங்களுக்கு வந்து இது என்ன முதலமைச்சர் பதவியா இல்லை பிரதம மந்திரி பதவியா? ஒரு நல்லது செய்யறதுக்கு வராங்கன்னா அவங்களுக்கு வழிவிடணும், அவங்களுக்கு வழிகாட்டணும். தமிழன் சீனிவாசன் தமிழன், ஒரு கன்னட ஆசிரியருக்கு போய் ஏன் வலிந்து? நான் கோபி ஏகாம்பரம் தம்பியை வந்து ரொம்ப ஆண்டுகளாக பார்ப்பேன், வருவான் தம்பி என்கிட்ட பேசுவான்னா அவன் தான் இந்த பூனைக்கு மணி கட்டணும். ஏன்னா நானும் கோபி ஏகாம்பரத்தை கூப்பிட்டு சில விஷயங்கள்லாம் சொன்னேன், அறிவுரையெல்லாம் சொன்னேன், தம்பி எதுக்கு வேண்டாத வேலைலாம். ஆனால் கண்டுபிடிச்சிட்டான் இல்லையா, மாட்டிக்கினீங்கல்ல, தப்பு செய்துட்டீங்கல்ல, அப்புறமா என்ன உங்களுக்கு வெக்கம் மானம் சூடு சொரணை அப்படின்னு பல பேர் கேட்கும் போதும் பல பேர் திட்டும் போதும் ஏன் நீங்கள் வந்து அதுக்கு வந்து ஒத்துக்க மாட்டேன்றீங்க, எதுக்கு பொய் புகார் கொடுக்குறீங்க? பாவம் அந்த தம்பி மேலே போய் மகளிர் சங்கத்திலேருந்து ஒரு பொண்ணை கை பிடிச்சி இழுத்தான், இன்னொருத்தனுடைய மனைவியை கை பிடிச்சி இழுத்தான்னு கொடுக்குறது எவ்வளோ இழிவான செயல், எவ்வளோ கேவலமான செயல். பேசக்கூடாதுன்னு அமைதியாக இருந்தேன், இனியும் பேசாமல் இருந்தால் அது சரி வராது. பேச வேண்டிய கட்டாயத்தில் வந்திருக்கிறோம் நாங்கள். இதுக்கான ஒரு கலந்தாய்வு, ஏன் எல்லாரையும் கலந்தாய்வு கூப்பிடுங்க, பேசுவோம், விவாதிப்போம். இது என்ன யாருடைய சொத்து தமிழ்ச்சங்கம்? உங்களை உட்கார வச்சுட்டா நீங்க சொல்றதுதான் சர்வாதிகாரி, நீங்க தான் சட்டமா? கிடையாது. இங்க யாருமே சர்வாதிகாரி கிடையாது. யாருமே நீங்க வச்சிருந்த சட்டம் ஆகாது. யாரையும் யாரையும் ஒன்றும் செய்ய முடியாது. தமிழ்ச்சங்க நலனுக்காக உள்ள வருவோம் அப்படிதான் எதிர்பார்த்தோம். ஒண்ணுமே நடக்கலையே, ஒண்ணுமே செய்யலையே, என்ன பண்ணிட்டீங்க நீங்க? நானும் வந்துட்டு ஒரு நாற்பது ஆண்டுகளா பார்த்துருக்கிறேன். இதுக்கு முன்னால் இருந்தவங்கெல்லாம் ரொம்ப அமைதியா வந்து இன்னைக்கு வந்து புரிஞ்சுக்கின்னு என்னுடைய தமிழர் நலன் தான் விலகி வெளியில இருந்து ஆதரவு கொடுக்குறேன்னு பல பேர் வந்துக்கிறாங்களே. சண்முகவேலன் வந்துக்கிறாரு, ராசமாறன் வந்துக்கிறாரு, இன்னும் பல பேர் வந்து நீங்க வந்து இல்லை இதை நாங்க பிடிச்சிக்குவோம், இது எங்களுடைய இது அப்படின்னு இருந்தா எப்படி அது?
இந்த தமிழ்ச்சங்கம் வந்து இன்னைக்கு ஒரு சரியான ஒரு தாழ்வான நிலைக்கு போயிருக்கிறதுக்கு காரணமே வந்து தாமோதரன் ஐயா தலைமையில தான் நடந்திருக்கு. இதுக்கு வந்து இந்த ராமசுப்ரமணியம் ஒருத்தர் வந்து பின்புலமாக இயங்குறதா வந்து செய்தி சொல்கிறாங்க. எனக்கும் அவரை பிடிக்காது. ஏன்னா ஒரு முறை என்னைய வந்து அவர் மிரட்டினார் தமிழ்ச்சங்கத்தில். இவங்கெல்லாம் வந்து இங்கே பறக்கவே இல்லை, இங்கே இல்லாத ஆட்கள் எங்கேயோ இருந்தோ வந்து தமிழ்ச்சங்கத்தில். ஏன்னா இங்கேருந்தே நாங்கள் வந்து நாங்கள் வேலை செய்யறதுக்கு தயாராக இருக்கும் போதே வியாபாரிகள்லாம் உள்ளே வந்து இதை கெடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. வியாபாரிகள் வியாபாரம் பண்ணின்னு போங்க, தப்பு கிடையாது. நாங்கள் வியாபாரிகள் கிடையாது. நாங்கள் இன்றைக்கும் பொது நலனில் கருத்துள்ள விஷயங்களை தான் முன்னெடுக்கிறோம். ஏன்னா இதை ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன். நமக்கு ஒரு நீதி கிடைக்கும், நியாயம் கிடைக்கும். இன்னைக்கு அவங்க காதுக்கு இது போகும். கண்டிப்பாக வந்து இதுக்கான ஒரு கருத்தியல் ரீதியாக ஒரு கலந்தாய்வு கூட்டம் வைப்பாங்க, இதை விவாதிப்பாங்க, இதை தீர்த்துக்குவாங்கன்னு நான் நம்புகிறோம். ஏன்னா இங்கே வந்து யாரையும் தனிப்பட்ட முறையில் நாங்கள் வந்து எதிர்க்கவோ பகைக்கவோ விரும்பலை. எல்லாருமே தமிழர்கள்னு சொல்லிட்ட போது ஒற்றுமையாக வந்து ஒரு நல்ல விஷயத்துக்கு முன்னெடுங்க, விட்டு கொடுத்து போங்க. என்னங்க இது தப்பு? என்னங்க இது தப்பு? யாருடைய கருத்துக்கும் இல்லை, நானும் இப்படி தான் செய்வேன், அப்படி தான் செய்வேன், நீதிமன்றத்துக்கு போவேன், போலீஸ் ஸ்டேஷன் போவேன்னா கேவலம் நமக்கு தானே. ஒரு காவல்துறை அதிகாரி யாரு? கன்னடர். அங்கே போய் நம்ம புகார் கொடுக்குறோம் ரெண்டு தமிழர்கள், யாருக்கு கேவலம்? நமக்கு தானே. ஒரு கட்டத்தில் தமிழ்ச்சங்கத்தை பார்த்தா எல்லா அரசியல் தலைவர்களும் கையெடுத்து வணங்குற மாதிரி இருந்தது. இப்போ நமக்குள்ள யார் இதெல்லாம் பண்ணுது? நான் பண்ணலை. ஏன்னா பல நல்லவர்கள் பண்ணலை. யார்? உங்களுடைய இதில் ஆட்சி படத்துல தான் நடக்குது. மீண்டும் இந்த காணொலியை போடுவோம். நம்ம மகிழ்நன் பேசுகிற பாவலர், இன்னும் பல பேர் பேசுகிறாங்க. தொடர்ந்து எங்களுடைய சேனலை பாருங்க. கர்நாடகா தமிழ் தொலைக்காட்சி மூலயமா உங்களுக்கு எல்லா விஷயங்களும் கொடுப்போம். இதுக்கு ஒரு முடிவு தெரியணும். தயவுசெய்து இதை நீங்கள் வந்து கலந்து பேசி முடிவெடுப்பீங்கன்னு நம்புகிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.